பாய்ச்சல் மாடு ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஒரு மலையிலேருந்து தான், ஜவாது மலையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க எவ்வளோ செம்மையாக இருக்குது.
பல்லு கடுமாலை பண்ணா.
ஆஹா, ஓஹோ. எந்த ஊர் காளைங்கண்ணா?
இதை ஊத்தாங்கிறேன்.
ஊத்தங்கரா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க நீங்கள்?
1.60 சொன்னேன்.
1.60 சொல்லி கேட்டாங்களா வந்து இப்போது?
ஆ, கேட்டிருக்காங்க.
எவ்வளோ கேட்டிருக்காங்க?
1.20 கேட்குறாங்க.
1.20 வரைக்கும் கேட்டிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வந்து பல்லுங்களா? பல்லு சரி பல்ல. ஆஹா, சரி சரி சரி. ரேட்டு வேணாம்னு சொல்லிட்டாரு. அதனால் மாட்டை மட்டும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். சரியா இங்கே பாருங்கள், ரெண்டு மேற்கத்திய கன்றுகள் எல்லாம் ரெண்டுமே வந்து கிடாரி கன்றுங்க, நல்லா இருக்குது. கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜவாது மலை பையன். இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் vaniyambadi மாட்டு சந்தை தாங்க. சனிக்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமை வந்து நடக்கும் இந்த மாட்டு சந்தை. இப்போ தான் வந்து இந்த ஹெச்எப் கண்ணுங்க, ஜெர்சி எல்லாமே வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க உள்ள சந்தைக்குள்ளே போயிட்டு அப்படியே பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா சூப்பரான மாடுங்கள்லாம் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. மாடுங்க பார்த்தோன்னா சரியாக ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்து இறங்கிடுதுங்க. 6 மணிக்கு நீங்கள் vaniyambadi சந்தை வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 6 மணிக்கெல்லாம் வந்து இங்கே இருக்கணுங்க. இந்த பக்கம் ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜெர்சி மாடுங்க ஜாஸ்தியாக வந்து பார்க்க முடியும். நிறைய ஜெர்சி மாடுங்க வந்து vaniyambadi சந்தையில். அதே மாதிரி இந்த கண்ணுங்களும் பார்த்திங்கன்னா இருக்கும். நம்ம அப்படியே போயிட்டு ஒவ்வொன்றா வந்து பார்ப்போம், இன்றைக்கி எப்படி ரேட்டுங்கெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாம். நம்ம ஊர் மீசக்காரர் வந்திருக்காருங்க. பெரிய ஜெர்சி ஒன்று கொண்டு வந்திருக்காரு. அந்த பக்கம் ஒரு நாட்டு பசுமாடு ஒன்று கொண்டு வந்திருக்காரு. இங்கே பாருங்க, வியாபாரிங்கெல்லாம் சண்டை போட்டு மாடு விற்றுட்ருக்காங்க. பாய்ச்சல் மாடு ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஒரு மலையிலேருந்து தான், ஜவாது மலையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க எவ்வளோ செம்மையாக இருக்குது. ரெண்டுமே ஒவ்வொரு பக்கம் வந்து திருப்பிட்டு இருக்குங்க. ரெண்டுமே வந்து பாய்ச்சல் மாடுங்க தான். செம்மையாக பார்த்தீங்கன்னா எல்லாம் இதெல்லாம் வந்து நம்ம ஊர் ஜவாது மலை மாடுங்க தான். ரெண்டுமே பாய்தா? ரெண்டுமே பாய்ச்சலா? ஆ, எகிருதா? சந்தையை பார்த்தோன்னா எகிருதா? சந்தையை பார்த்தோன்னா மிரளுதாங்க. ஏன்னா புதுசாக சந்தைக்கு வருதில்ல, அதனால் எந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது எல்லாம் சந்தையை பார்த்தோன்னா சேட்டை பண்ணிகிட்ருக்கு.
நல்லா தரமான காளைங்க தாங்க. நம்ம மலையிலேருந்து வர்றதெல்லாம் வந்து நல்லா நல்ல ப்ரீடு, நல்லா தரமாக உழைக்கும். ஆனால் ஏருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வச்சு வேலை வாங்கலாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா தரமான காளைங்க தான் வந்து அங்கேருந்து வரும். ஆனால் ஹைட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இந்த ஒரு மீடியமான ஹைட்டில் தான் மாடுங்களே இருக்கும். ஸோ சந்தைக்குள்ளே கொண்டு வர்றதுக்குள்ளே அவங்க சரியான சிரமப்படுறாங்க. ஏன்னா மிரளுதுங்க, கொஞ்சம் விட்டாலும் மேலே ஆளுங்கிட்ட போயிடும். ஸோ அதனால தான் வந்து ரெடி பண்ணி புனை போட்டு கொண்டு போகிறாங்க. ஓ ரெண்டு பக்கம் பிடிங்க, மேலே தூக்கிடும். நாங்கள் பப்புன்னு ரெண்டு கொண்டு வந்திருக்காரு, அதுங்களும் சேட்டை பண்ணிட்டு இருக்குது பப்புன்னு. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டும் வந்து சரியான சேட்டை பிடிச்சதுங்களா இருக்குதுங்க பேர். பப்புன்னு ரெண்டு ரெண்டு கொண்டு வந்திருக்காரு, இதுவும் ரெண்டு சேட்டை தான். இதெல்லாம் புதுசாக வந்து சந்தையாக பார்க்குதில்ல, எல்லாம் இதெல்லாம் சேட்டை பண்ணுறதுங்க எல்லாம். சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்களை பாருங்க, காளை கன்று குட்டிங்க இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. காளை கன்று குட்டி இது ரெண்டும் வந்து காளை கன்றுங்க. நல்லா வந்து ஒரு ஜோடியாக போட்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் இருக்குதுங்க பாருங்கள், இது ரெண்டும் கிடாரிங்க, நல்லா வளர்ப்பு கிடாரிங்க, நல்லா அருமையான கிடாரிங்களாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. வியாபாரிங்களை பாரு, அம்மா பெருசு வியாபாரிங்களாம் நின்று இருக்கானுங்க. அவனை தாங்க இந்த கண்ணுக்குட்டியே பிடிச்சிட்ருக்காங்க. Super super. நல்லா சின்ன வளர்ப்பு கிடாரி கண்ணுக்குட்டிங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கு. சூப்பரா சூப்பரா. எவ்வளோ சொல்லிக்கிறீங்க கண்ணுக்குட்டி? டேய் அவனுக்கு இல்லை, அது எவ்வளோ சொல்லிடுறீங்க?
அது இன்னும் எல்லாம் சொல்லணும்.
ஓ வேலை சொல்ல. பெரிய வண்டி மாடுங்க, சிங்கிளாக குடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. நான் சைஸ் பாரு.
இவன் பார்த்தீங்கன்னா இன்னுமே விலை சொல்லுங்க. இப்போ தான் இறக்கி நிற்க வச்சிருக்காங்க இந்த கண்ணுக்குட்டியை. தெரியலடா இதெல்லாம். ஆ ஆஹா, எவ்வளோன்னு தெரியல. வியாபாரம் எப்படா பண்ணுவா? வியாபாரம் எப்படி பண்ணுவா? வேலையை சொல்ல மாட்டேன்றானுங்க. வேறு இங்கே ஒன்று. இதெல்லாம் எல்லாம் பசு மாடுங்க தான். இதுவும் பசு மாடுங்க தான். சூப்பராக இருக்குது. இது எவ்வளோ ஜோடி சொல்லியிருக்கீங்க ப்ரோ? என்ன இப்போ தான் இறக்கி நிற்க வச்சிருக்கீங்க. எந்த ஊர் காளைங்க? வெள்ளக்கோட்டையா? சரி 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 சரி. ஸோ வெள்ளக்கோட்டிலேருந்து இப்போ தான் இறக்கி கொண்டு வச்சுருக்காங்க. இன்னும் விலை வந்து எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல. ரெண்டுமே ஜோடி தான். ஒன்று வந்து ஒயிட்டில் இருக்குது, ஒன்று வந்து கொடையில் இருக்குது. கொடை ரெண்டுமே. பல்லு எவ்வளோ இருக்கும் ப்ரோ? அது பல்லு எவ்வளோ இருக்கும்?
பல்லு சரியாக இருக்குதுன்னா அது 4 பல்லாம்.
ஆ, ரெண்டா? அந்த ஒயிட்டு ரெண்டா? அந்த ஒயிட் ரெண்டு பல்லா? அந்த ஒயிட் வந்து ரெண்டு பல்லுங்களாங்க. இது வந்து பல்லு சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Super super. இந்த காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஜவ்வாது மலையிலேருந்து கொண்டு வர்றது தான். ஜவ்வாது மலையில் கொண்டு வர்றதெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மீடியமான சைஸில் ஹைட்டு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாம் நம்ம வியாபாரிங்க தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பல்லுடா பல்லு 4 பல்லா? ரெண்டுக்குமே வா? ரெண்டுமே 4 4 பல்லா? சரி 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 சரி. 2 4 பல்லு. கலர் பார்த்தீங்களா, டிஃப்ரெண்ட்டான கலர். எந்த ஊர் மாடுங்க இதெல்லாம்? எந்த ஊர் மாடு இதெல்லாம்?
மாடு தெருவில் விட்டுருந்த மாடு தான்.
ஓ, ரன்னிங் மாடு தானா? சரி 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 சரி. நம்ம ஊர் ஜவ்வாது மலை குண்டாலத்தூர் அங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
எல்லாம் அப்படியே ஒரே கோட் போடா, ஒரே பேச்சு.
ஏன்னா
எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பாரு இருக்காங்க பாரு.
மாடு மலையில எவ்வளோ 17,000 விலை சொல்றேண்ணா.
இல்லை, எவ்வளோ பெரிய பெரிய மாடுங்கள்லாம் பாரு.
உன்னை பார்த்தான் சொல்லிக்குவான், என்னை பார்த்து சொல்லிக்க மாட்டாங்க.
யாரு வாங்க கூப்பிட்டு பாருங்க அந்த மலைக்கு வா.
குல் நல்லா குள்ளமா
எனக்கும் மழைதான் மாமியார் வீடு.
அங்க வந்து
குள்ளமா கட்டையா சின்னதாக இருக்குது பாருங்க, ஜம்முன்னு பாருங்க. இது பசுமாடுங்க. ஐயா, இதோட கண்ணுக்குட்டின்னு நினைக்கிறேன். பாரு எவ்வளோ குள்ளமாக இருக்குது பாருங்க. நமக்கு முட்டையை விட்டு தாங்க இருக்குது.
அதெல்லாம் பையன் தருவோம் மாடு.
ஏன்னா பொண்ணே காட்டினா பாவாடை ஜெட்டி எல்லாம் தானே வாங்கி போடுவான். இதெல்லாம் தம்பியா
எல்லாம் சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க, எல்லாம் மலையிலேருந்து கொண்டு வர்றதெல்லாம் எல்லாம் சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க. பாருங்க ஹைட்டு பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குது. இந்த காளை வந்து Vaniyambadi யிலேருந்து. இது ரன்னிங் மாடா ப்ரோ வண்டிக்கா? வண்டி மாடு. Okay okay. பல்லு வந்து சரி பல்லுங்களா? பல்லு சரி பல்லு. ஆஹா, சரி சரி சரி. ரேட்டு வேணான்னு சொல்லிட்டாரு, அதனால் மாட்டை மட்டும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். சரியான ஹைட்டுங்க. ஆனால் எப்படி பார்த்தோன்னா ஒரு 50+ போகும். மாடு வந்து வேறு லெவலில் இருக்குது. சிங்கிளாக தான் கொண்டு வந்திருக்காரு அண்ணன். என்ன ஹைட்டில் இருக்குது பாருங்க மாடு. வண்டி காளைங்க தான், சிங்கிள் வண்டி. இதெல்லாம் வந்து முடிஞ்சிச்சுங்க. நம்ம ஒரு மலையில இருந்தால் ரவி வியாபாரி கொண்டு வந்தது தான் அதெல்லாம். நம்ம வரும்போது தான் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இங்கே பாரு, பொடியில் ஒரு காளை ப்ளஸ் ஒரு கிடாரி கன்று, வளர்ப்பு கிடாரி கன்று. ஜம்மனுக்கு ஒரு 20+ போகும் இதெல்லாம். கன்று நல்லா பெரிய கன்று தான் இருக்குது. நல்லா இந்த மாடும் பார்த்திங்கன்னா எப்படி ஒரு 35-40 ரூபாய்க்கு சொல்லுவாங்க. நல்லா பெரிய மாடுங்க தான். அந்த பக்கம் இருக்கிற பஸ்ஸு சூப்பர். இது மூணுமே ஒரு செட்டாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ரவி வியாபாரி, ஜவாது மலை ரவி வியாபாரி அவர் தான். ஆஹா பாருங்க, நல்லா கிடாரி பாருங்க, நல்லா பசுங்க. அது ரன்னிங் பசுவா என்னான்னு தெரியல. எந்த ஊர்? எந்த ஊர் ப்ரோ? பரதராமியா? ரன்னிங் மாடா? சரி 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 சரி. பரதராமிலேருந்து vaniyambadi சந்தைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க ரன்னிங் மாடா. ஸோ மாடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஹைட்டு நல்லா, லென்த்து நல்லா அப்படி இருக்குது, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க?
சும்மா தொல்லை பண்ணக்கூடாது. ஒரு கேடேரி சொன்னாலும்
50 பல்லு ப்ரோ? 6 பல்லுங்க. 50 ரூபா வந்து ரேட் வந்து சொல்லியிருக்காங்க. அனுசரித்து வந்து வாங்கிக்கலாங்க. ரன்னிங் ஓடுறதா வந்து ரன்னிங் ஓடுற மாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்கண்ணா. நல்லா ஆடிக்கிட்டே இருக்குதுங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. நல்லா சுறுசுறுப்பாக நல்லா பாருங்கள். முன்னாடி பாருங்கள் எப்படி இருக்குது. பரதராமிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. 6 பல்லுங்க, 50,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே ரெண்டு நிற்கிதுங்க பாருங்கள். செவலில் சரியான ஜோடி. வணக்கண்ணா வணக்கண்ணா. சரிங்களா? சரியான ஜோடிங்க. சரியான லென்த்து, சரியான ஹைட்டு காளைங்க. வேற லெவலில் நிற்கிது. நல்லா பெரிய காளை. இந்த காளையை பார்த்தீங்கன்னா ஏற்காளைங்க. அது வண்டி கூட ஓட்டிக்கலாம். ஏன்னா பழக்கிறந்தா ஓட்டிக்கலாம். ஆனால் ஏற்காக தான் இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. காளையே வந்து வேறு லெவலில் இருக்குது. தரமான ஜோடிங்க. எவ்வளோ பல்லுது?
பல்லு கடுமாலை பண்ணா.
ஆஹா, ஓஹோ. எந்த ஊர் காளைங்கண்ணா?
இதை ஊத்தாங்கிறேன்.
ஊத்தங்கரா. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க நீ?
1.60 சொன்னான்.
1.60 சொல்லி கேட்டாங்களா வந்து? இப்போது எவ்வளோ கேட்டிருக்காங்க?
ஆ கேட்டிருக்காங்க. 1.20 கேட்குறாங்க.
1.20 வரைக்கும் கேட்டிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
அவங்க 1.35 வந்தால் விட்ருவாங்க.
இது வண்டியா இல்லை ஏற்காளைங்களா?
இல்லை வண்டிண்ணா.
வண்டி காளைங்களா? சரி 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 சரி. 1.60 சொல்லியிருக்காங்களா? 1.20 வரைக்கும் கேட்டிருக்காங்களா? 1.40 அந்த மாதிரி ரேஞ்சு வந்தால் கொடுத்துட்றதா வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பசுவோட ஒரு கன்றுக்குட்டி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு நல்ல தரமான பசு மாடுகளும் சரி, ஏற்காளைங்களும் சரி, வண்டி காளைகளும் சரி, நல்லா ஓரளவுக்கு நல்ல காளைங்கள்லாம் வந்திருக்குதுங்க இன்றைக்கி vaniyambadi சந்தையில். இது வந்து அண்ணா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆண்டிப்பனூர்லேருந்து வந்து கொண்டு வந்திருக்காங்க. கன்றுக்குட்டியாட கிடாரி கண்ணுங்க, பசு மாடு. பார்க்குறதுக்கு நல்லா லட்சணமாக இருக்குது.
24,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இது இந்த பசு வந்து 24,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஆ அது சொல்லிக்கிறாரு, கேளுங்களா நீங்கள். ஆ ஆ ஆமாம் ஆமாண்ணா, அவர் ஒரு ரேட் சொன்னார், நீங்கள் ஒரு ரேட்டு கேளுங்க. அப்படி கேள்வி அண்ணா இருக்கா? சரி சரி சரி. அது எவ்வளோண்ணா சொல்லிடுங்க அது? சரி சரி. பல்லுண்ணா சரியா இருக்கா? சரி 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 சரி. அண்ணா நமக்கு எந்த ஊர்ண்ணா? அண்ணா நமக்கு எந்த ஊர்ண்ணா? பொன்னேரியா? ஆ ஆ சரி சரி சரி. அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா பொன்னேரிங்க. பொன்னேரி வந்து கொடி அது 50,000 ரூபா 57 சொல்லியிருக்காருங்க. அந்த காளையை அந்த பக்கம் இருக்குது. இது வந்து 23 சொன்னாருங்க. அந்த பக்கம் இருந்த வந்து 14 15 வந்து சொல்லியிருக்காங்க கண்ணுக்குட்டி. Super super. அண்ணா வந்து ஒரு நல்ல மனுஷங்க, சூப்பராக பேசுவார். சூப்பரான ஆளுங்க. நமக்கு அந்த மாதிரி ஆளுங்க தாங்க தேவை. இதில் போயிட்டு என்னங்க இருக்குது, ஜாலியாக பேசுவாப்புல. பொன்னேரிலேருந்து வந்திருக்காரு. இங்கே பாருங்கள், ரெண்டு மேற்கத்திய கன்றுகள் எல்லாம் ரெண்டுமே வந்து கிடாரி கண்ணுங்க. நல்லா இருக்குது பார்த்தீங்களா?
அன்னைக்கே நான் என்னென்ன சொல்கிறேன், அது ஒன்று சொல்லலாம்.
நல்லா சூப்பர் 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 சூப்பராக நல்லா கிடாரி கண்ணுங்க, வளர்ப்பு கிடாரி கண்ணுங்க. ரெண்டு ஜோடியை கொண்டு ரெண்டுமே வந்து பல்லு வைக்கல. நல்லா சுறுசுறுப்பான கிடாரி தாங்க, வளர்ப்பு கிடாரி. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கேன்?
KS Venkatesan vlog.
எவ்வளோ சொல்லியிருக்கேன்?
65 சொல்கிறேன்.
பல்லு வைக்கல?
பல்லு வைக்கல.
ஆஹா, 65 ரூபா வந்து சொல்லியிருக்காங்களாம். ஆனால் பல்லு வைக்கலைங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு 60 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட தாங்க கொடுப்பாரு. ஏன்னா கண்ணுங்க வந்து நல்லா தெளிவான கண்ணுங்களாக இருக்குது. நல்லா தெளிவான கண்ணுங்க, பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது. ரெண்டும் சுறுசுறுப்பாகவும் இருக்குது. வெள்ளைக்கொட்டை பைபாஸ் குரூப்பு வீட்டான வளர்த்துன்னு இருந்த மாடுங்க அது. கிடாரி விற்பனைக்காக வந்துருக்குது. நல்லா இருக்குங்க, சூப்பராக.
தியா சுறுசுறுப்பாக ஒரு இடத்துல நிற்கலைங்க. அது நல்லாவே இருக்குது ஜம்முன்னு. எப்படி ஒரு 20+ தான் போவோம். 20+ 20,000க்கு மேலே தாங்க போகும். இப்படி கிடாரி நல்லா தரமாக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? 35 சொன்னீங்களா? எவ்வளோ கேட்டாங்க? 30 ரூபா. 35 சொல்லி 30 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்களாம். காளைங்களை பார்த்தீங்களா? தரமான காளைங்கெல்லாம் போயிருக்கு. 35 ரூபா சொல்லியிருக்காரு அண்ணன். 30 ரூபாய்க்கு கேட்டாங்களாம் அண்ணன். கோவிந்த அண்ணா இப்போ தாங்க ஹெச்எப் கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து வண்டியிலேருந்து இறக்கி இப்போ தான் கொண்டு போயிட்டுருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 15-20 உருப்படி கிட்ட வந்து கொண்டு வந்திருக்காரு அண்ணன். குட்டிங்கெல்லாம் ஃபுல்லாக ஹெச்எப் தாங்க கொண்டு வர்றாரு. குட்டிங்கெல்லாம் பாருங்கள், அவ்வளோ நல்லா தரமான சைஸு, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கொண்டு வர்றாரு.
ரூபாய்க்கு விலையை தான் சொல்லுவோம். 30 ரூபாய் உடச்சி கொடுக்க மாட்டோம். நான் மேலெல்லாம் போய் வந்துட்டேன், மேல்நாட்டெல்லாம்.
Super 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 super.
Kannamma சந்தை, பாகலூர் சந்தை, மேலே இது காவேரி.